ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு, அதாவது 10 வருஷம் ஆயிடுச்சுங்க. 10 வருஷத்துக்கு அப்புறமா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்குறது வந்து ரொம்ப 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 நான் சந்தோஷமாக இருந்தேன். நான் வந்து கொஞ்சம் எதிர்பார்த்தேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஓகே இந்த விசேஷத்துக்கு போனால் என் ஃப்ரெண்ட்ஸுங்கெலாம் வருவாங்க அப்படின்னு கெஸ் பண்ணேன். அதே போல் வந்திருந்தாங்க. ரொம்ப ஸோ ஹாப்பி. ஆமாங்க, ஏன்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தெரிஞ்ச அண்ணன், அதாவது எங்கள் ஊருக்கு பக்கத்து ஊர் தான். அவங்க வந்து எப்போதுமே அவங்க வந்து ஆட்டோ ஓட்டுறாங்க. எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு வந்து எல்லாமே அவங்க தான், ஓகேங்களா. 2 கொழுந்தனாருக்கும் வந்து அவர் ஆட்டோவில் தான் பொண்ணு பார்க்க போனது வந்தது. ராசியான ஆட்டோ அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாங்க. நான் எங்கே கோயிலுக்கு போனாலும் சரி, ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, எங்கே போயிட்டு வரணுன்னாலும் அவங்க ஆட்டோ தான் நாங்கள் பேசுவோம், வருவாங்க. ரொம்ப ரொம்ப க்ளோஸ் அப்படின்னு சொல்லலாம். அவங்களுடைய மருமகளுக்கு தான் அன்னைக்கு வளைகாப்பு அப்படின்னு சொல்லி இன்விடேஷன்லாம் வச்சுட்டு போனாங்க. ஸோ நம்ம போயிட்டு வரணும்னு நினச்சோம். இதே பார்த்திங்கன்னா நான் படித்த ஊர், ஓகேங்களா. அந்த பொண்ணு என்ன ஊருன்னு பார்த்தீங்கன்னா, நான் படித்த ஊர். அந்த ஊரில் இருந்து தான் பொண்ணு வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இத்தனைக்கும் சொந்தக்காரர்கள், அவங்களுக்கு வந்து ரிலேட்டிவ் இருந்தாலும் படித்த ஊர் அப்படின்னு சொல்லும் போதே நான் என்னோட என் கூட படித்த பொண்ணுங்க எல்லாமே தெரியுமே. கேட்டால் அந்த பொண்ணுக்கு எனக்கு வந்து ஞாபகம், அந்த பொண்ணு ஓகேங்களா. சின்ன பிள்ளையில பார்த்தேன், ஃபேஸ் வந்து எனக்கு எங்கேயோ பார்த்த மாதிரி அப்படிங்கிற ஞாபகம் இருந்தது. ஸோ வந்து இவங்க தான் அப்படின்னு நான் வந்து கன்ஃபார்ம் பண்ண முடியல. இன்றைக்கி தான் அந்த வளைகாப்பு போகும்போது தான் நான் வந்து பார்த்தேன். என் கூட படித்த பொண்ணுங்க எல்லாமே வந்திருந்தாங்க. ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பார்த்தேன். 10 வருஷம் ஆச்சு. நான் வந்து 12th வந்து எப்போ முடித்தேன்னு பார்த்தீங்கன்னா 2014 12th வந்து நான் முடித்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா 2024, கிட்டத்தட்ட 10 வருஷமாக நான் பார்க்கவும் இல்லை அவங்கள. உண்மையாகவே 10 வருஷமாக நான் அவங்க பார்க்கல, பேசலை, ஃபோன் நம்பர் எதுவுமே என்கிட்ட இல்லை, கான்டாக்ட் எதுவுமே இல்லை. ஸோ அவங்கள பற்றி வந்து மற்றவங்கள்ட்ட கேட்டிருக்கேன், ஃபோன் நம்பர் வாங்கி கொடுங்கன்னு கேட்டிருக்கேன். நான் எனக்கு இது வரைக்கும் இன்ஃபார்ம் எதுவுமே வந்தது கிடையாது, ஃபோனும் பேசினதும் இல்லை. ஸோ கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். நம்ம படித்த ஸ்கூலு படித்தவங்க அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக தானே, என்ஜாய் தானே இருக்கும். இப்போலாம் அந்த ஞாபகம் வந்து எனக்கு வந்துட்டு வந்துட்டு போவோம். ஸ்கூல் டைமில் இப்படி இருந்தோமே அப்படி இருந்தோமே அப்படிங்கிற மாதிரி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த வளைகாப்பு பொண்ணு அப்படின்னு யாருன்னு பார்த்தீங்கன்னா, என் கூட படித்த பையன், ஓகேங்களா. அவங்க அண்ணன் தங்கச்சியை தான் அவங்க கொடுத்துருக்காங்க. எனக்கு இது வரைக்கும் தெரியவே தெரியாது. இத்தனைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கூட அந்த பாப்பா சின்னதாக வரும், அழகாக இருக்கும். சின்ன வயசுலேயே பார்க்க ரொம்ப நல்லா இருக்கும்.
எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி. ஒவ்வொரு ஆளாக பார்த்து பார்த்து அடா அப்பா நம்மளும் ஃபேஸ் வந்து அவங்க தெரிஞ்சிருக்கேன். நம்ம வந்து மேலேருந்து போய் கையை வச்சு ரோஜா அப்படின்னு சொல்லி கையை வச்சேன். பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டா, எப்படி நீ இவங்களுக்கு ரிலேட்டிவ் அப்படிங்கிற மாதிரி கேட்க ஆரம்பித்தா. இதுமாரி தெரிஞ்சவங்க அப்படின்னு சொல்லுவோம். அப்புறம் அவள் வந்து ஒவ்வொரு ஆளாக கூப்பிட்டா, எல்லாம் வந்திருக்காங்க வாடி பேசலாம் அப்படின்ட்டு கொஞ்ச நேரம் பார்த்து பேசி ரொம்ப என்ஜாயாக இருந்தது, ரொம்ப ஜாலியாக இருந்தது. 10 வருஷம் பார்க்கவே பேசாமல் இருந்து நீ பார்த்தோன்னா ரொம்ப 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 சூப்பராக சந்தோஷமாக ஓடுனுச்சு. இந்த பதிவு வந்து உங்களுக்கு பதிவு பண்ணிக்கணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். உங்களுக்குலாம் எத்தனை வருஷம் அனுபவம் இருக்குது, எத்தனை வருஷம் கழித்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்க்குறீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து 10 வருஷம் கழித்து நான் பார்த்துருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அவங்கள்ட்டலாம் கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கிட்டேன். கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கிட்டு சரி ஓகே இனிமேல் கால் பண்ணி பேசலாம் அடிக்கடி, அதனால் கான்டாக்ட் நம்பர்லாம் வாங்கிட்டேன். இந்த பொண்ணோட அண்ணன் வந்து அவன் பேர் வந்து சிவமணி. அவனும் என் கிளாஸ்மேட் தான். அவன் பார்த்தா வந்து பார்த்திங்கன்னா அடையாளமே தெரியல, அந்த மாதிரி மாறிட்டான். இருந்தாலும் நான் அடையாளம் கண்டுபிடிச்சி பேசினேன். அவனும் ஞாபகம் வச்சுருந்தான் நாட்டுக்கு. அவனும் பேசினா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஓகே, இந்த சந்தோஷத்தை வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு நீங்கள் எத்தனை வருஷம் பார்க்காம இருந்தீங்க, அதுக்கப்புறம் எப்படி பார்த்தீங்க அப்படிங்கிறத நம்ம கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கிட்டு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you, bye.